வாங்க, இன்னைக்கு நம்ம குகன் சமையல்ல பூண்டு மிளகு வச்ச குழம்பு ஜுரம் அடிச்சு வாய்க்கு இதமா சுவையாகவும் இருக்குங்க. இந்த குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுங்க, கடாயை வச்சுங்க. ஒரு 10-15 பல்லு பூண்டு உரிச்சு தோல் உரிச்ச பூண்டை போட்டு பொரிச்சிக்கோங்க. அதிலே 2 ஸ்பூன் மிளகு போட்டு வறுத்து எடுத்துருங்க. அதே கடாயில 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கங்க. ஒரு 5 வெங்காயம் பொடியை அரிஞ்சு நல்லா வதக்கிக்கங்க. 2 கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு 4 தக்காளி பழம் நல்லா பொடியாக அரிஞ்சு தக்காளி பழத்தை நல்லா போட்டு நல்லா வதக்கிங்க. நல்லா வதங்கின இருக்கும் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இந்த கத்திரிக்காய் 4 அரிஞ்சு போட்ட கத்திரிக்காவும் போட்டு வதக்கிட்டு நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டு அதையும் ஒரு நல்லா வதக்கிக்கிங்க. இதுக்கிடையில புளி தண்ணி ஒரு எலுமிச்சை பழம் சைஸ்க்கு புளியை கரைச்சி நல்லா அதில் ஒரு அரை தக்காளி அரை வெங்காயம் போட்டு கரைச்சி நல்லா கை போட்டு கரைச்சி எடுத்து வச்சுங்க. எடுத்து அதில் நம்ம விதக்கின கத்திரிக்காவோட சேர்த்து புளி தண்ணி எடுத்து ஊற்றுங்க. ஊற்றி நல்லா கொதிக்கிட்டு 10 நிமிஷம் ஸ்லோவில் வச்சு தட்டு போட்டு மூடி வேக வைங்க. நல்லா வெந்து வந்துடும். நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க கருவாடு, அந்த கருவாடை போட்டு கொதிக்க விடுங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிச்சு வந்தோடனே நம்ம இந்த பூண்டு மிளகு எடுத்து நம்ம மிக்சி ஜார்லேயோ இல்லை அம்மிலையோ நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்த விழுது எடுத்து நம்ம கொதிக்கிற குழம்புல ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்து நீங்கள் சுட சுட சாதம் வச்சு அது கூட சேர்ந்து குழம்பு ஊற்றி சாப்பிடுங்க. நம்ம ஒரு ஜுரம் அடித்த உடம்புக்கு உடம்பு நல்லா கலகலன்னு இருக்குங்க. நீங்கள் வீட்டில் செய்து ட்ரை பண்ணி பாருங்க.